எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூட்டை கிளப்பக்கூடிய ஒரு பத்து வகையான உணவுகள், இதை தவிர்க்க வேண்டிய உணவுகள், அதை தான் பார்க்க போகிறோம். உடல் சூடு அப்படின்னு சொன்னாலே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக வாட்டி வதைக்குதுங்க. இது சாதாரணமாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. காய்ச்சலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது உடல் சூடுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் இதனால் பெரிய பெரிய பாதிப்புகள் இருக்குங்க. தலையில் பார்த்திங்கன்னா தலைமுடி கொட்டுறது, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, தூக்கம் வராமல் போகுது, அப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணில் எரிச்சல் அந்த மாதிரி வர்றது, முகப்பரு வர்றது, வாயில் அல்சர் புண்ணு மாதிரி வரும். இதனால் பார்த்திங்கன்னா வயிற்றுலையும் அல்சர் வர வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவர் இருக்கு இல்லையா, இதுதான் பித்தத்துக்கு காரணமான உறுப்பு. பித்த நீரை அதிகம் செக்ரேட் பண்ணி யூரின் வந்து மஞ்சள் கலராக போகிறது. இந்த மாதிரி சின்ன பிரச்சனையிலேருந்து பெரிய ஹீட் ஸ்ட்ரோக் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உடல் சூடு தொடர்ந்து கவனிக்கப்படாமல் இருந்தால் வரதுக்கான வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. அதனால் இந்த உடல் சூடை சாதாரணமாக எடுத்துக்காமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை குறைக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு சனிக்கிழமை வாக்கில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கத்தை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நல்ல குளிர்விக்கும் உணவுகள் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி, இந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கத்தையும் வச்சுருந்தாங்க. உடல் சூட்டிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. ஆனால் அதை குறைச்சி கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அதற்கான விஷயத்தை நான் இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். உடல் சூடு நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை நம்ம தவிர்க்கணும், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா உடல் சூடு தானாகவே ப்ரொடியூஸ் ஆகி நம்மளை பாடாப்படுத்திட்டு இருக்கு. இதில் வேறு இந்த உணவுகளையும் நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் உடல் உஷ்ணத்தை உசுப்பி விட்டு நம்மளுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை தான் இது ஏற்படுத்து இல்லையா. அதனால் அட்லீஸ்ட் இந்த உணவுகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கலாம், இல்லைனா தவிர்க்கலாம். இதை பண்ணாலாவது நம்ம வந்து உடல் சூட்டிலேருந்து ஈஸியாக நம்மளால் தப்பிச்சு வாழ முடியும். வாங்க என்னன்னு வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய். அதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயாக இருந்தாலும் சரி தான், சிவப்பு மிளகாயாக இருந்தாலும் சரி தான். சமையலுக்கு நம்ம பொதுவாக யூஸ் பண்ணிகிட்டே வரோம் இல்லையா, இதை தவிர்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா காரம் அதிகமாக நம்ம எடுக்க எடுக்க என்ன தெரியுமா ஆகும், வயிற்றுல வந்து அசிடிட்டின்னு சொல்லக்கூடிய ஆசிட் செக்ரீஷன் வந்து அதிகமாகும். இது வந்து அல்சர் முதலான பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி உடல் சூட்டினால் வரக்கூடிய விளைவுகளையும் அதிகப்படுத்துது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நல்ல மிளகுன்னு சொல்லக்கூடிய பெப்பரை நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய இஞ்சி. இஞ்சி பொதுவாக நல்ல விஷயந்தாங்க. நம்ம உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, உடம்போட ஹெல்த்துக்கு பலவிதமான பெனிஃபிட் இருக்குது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி காலையில் அதிகாலையில் இஞ்சி எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல எடுக்கும்போது அசிடிட்டி அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இஞ்சி சமையலில் சேர்த்து சாப்பிட்றோம் ஒரு பிரச்சனை வராது. சில பேர் இஞ்சி டீ குடிப்பாங்க, இஞ்சியை தனியாக சாப்பிடுவாங்க.
இவங்கெல்லாம் காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு அசிடிட்டி பிரச்சனை தான் அதிகரிக்கும். உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை இஞ்சிக்கு நிறைய இருக்குது. அதனால் பார்த்து பதமாக சாப்பிட வேண்டிய உணவு தான் இஞ்சி. மூணாவது பழங்களில் பார்த்தீங்கன்னா மாம்பழம், மேங்கோன்னு சொல்கிறோம் இல்லையா? முக்கனிகளில் மாப்பழம், வாழை மூணுலேயும் வருது மாங்காய். ஆனால் இந்த மாம்பழத்தை வந்து அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூட்டை அதிகரிக்கும். மாம்பழம் அதிகமாக சாப்பிடும்போது சில பேருக்கு வயிற்றுப்போக்கு கூட ஏற்படலாம். இது காரணம் உடல் சூடு அதிகமாக இருக்கிறது தான். அதனால் கொஞ்சம் அளவாக மாம்பழத்தை சாப்பிட்டிங்கன்னா பெனிஃபிட் தான். நாலாவது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரித்த உணவுகள். நம்ம பஜ்ஜி, சமோசா, போண்டா இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம பழக்கத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்து தாங்க சாப்பிட்றோம். வெறும் வயித்துல மட்டும் எண்ணெயில் பொரிச்ச உணவை என்றைக்குமே சாப்பிடாதீங்க. மற்ற டைமில் சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடுங்க. ஏன்னா அதிகமான எண்ணெய், அதுவும் இந்த காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது இல்லையா? அதனால் அதிகமான அந்த விஷயங்களை சாப்பிடும்போது நம்மளுக்கு அசிடிட்டி தான் அதிகமாகும். உடல் சூட்டை அதிகரித்து நம்மளுக்கு பித்தத்தை உடம்புல ஏற்படுத்தி நம்ம கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவரும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டுமா, கெட்ட கொழுப்பு உடம்புல சேர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெயில் பொரித்த உணவுகளை அளவாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நான்வெஜ். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், என்ன நான்வெஜ் சாப்பிட்டாலும் இதில் உங்களுக்கு ப்ரோட்டீன் சொல்லக்கூடிய புரதம் அதிகமாக இருக்குது. இது உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா கடினமான பொருள் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நேரம் ஆகும் இல்லையா? அப்போ உடம்பு வந்து அளவுக்கு அதிகமான வெப்பத்தை ப்ரொடியூஸ் பண்ணி சூட்டை கிளப்பி தான் இதை வந்து டைஜஸ்ட் பண்ண வைக்கிது. இதனால் பக்க விளைவுகள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மட்டன் சாப்பிட்டா வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? சில பேருக்கு வயிற்றுப்போக்கு கூட ஏற்படும், பித்தம் அதிகமாகும், மஞ்சள் கலரில் யூரின் போகும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த புரதம் நிறைந்த நான்வெஜ் உணவுகளை அதிகமாக எடுக்கிறது தான். அளவாக எடுத்துட்டால் ஒரு பிரச்சனை இல்லை. ஆறாவது பார்த்திங்கன்னா மதுபானம் மற்றும் புகையிலை. இது உடம்புக்கு கெடுதலாக இருந்தாலும் கூட உடல் சூடு விஷயத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் கெடுதல். இதை நம்ம சாப்பிடும்போது உடம்புல சூட்டை கிளப்பி, பிளட்டில் சூட்டை கிளப்பி நம்மளுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் நிறையவே ஏற்படுத்துது. ஏழாவது பார்த்திங்கன்னா டீ, காஃபி இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா அசிடிட்டியை கூட்டும், உடல் சூடை கூட்டும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனை வராது. எட்டாவது பார்த்திங்கன்னா மாவு பொருட்கள், முக்கியமாக தான் மைதா மாவில் நம்ம சாப்பிடக்கூடிய பரோட்டாவாகட்டும், இல்லை கோதுமை மாவில் சாப்பிடக்கூடிய சப்பாத்தி, பூரி ஆகட்டும், பூரி அதுவும் எண்ணெயில் பொரிக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெயோட பங்கும் அதில் இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். இது போக வேறு சைடு எஃபெக்ட் இருக்குது. இருந்தாலும் உடல் சூட்டை பொறுத்த வரைக்கும் இது உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் உங்களுக்கு உடல் சூடு அதிகமாகி பிரச்சனை உண்டு பண்ணும். அதனால் இது கொழுப்பையும் ஏற்படுத்துறதுனால அளவு குறைவாக சாப்பிட்டா ஒரு பிரச்சனை இல்லை. ஒன்பதாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் மற்றும் இனிப்பு வகைகள், சுகர் எல்லாமே தாங்க. முக்கியமாக பேக்கரியில் வாங்கி சாப்பிடக்கூடிய ப்ராசஸ்டு ஃபுட்டு உணவுகள். இது உடம்புல பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை ஏற்படுத்தி பிரச்சனை உண்டு பண்ணுது. உடல் சூட்டை அதிகரித்து பித்தத்தை அதிகரித்து கல்லீரலில் டேமேஜ் ஆக வைக்கிது. அதனால் கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. அளவுக்கு அதிகமாக சுகர் எடுக்கும்போது அது கொழுப்பாக மாறி கல்லீரலில் படிஞ்சு கல்லீரல் ஃபெயிலியருக்கு காரணமாக அமையும். கேர்ஃபுல்லாக இருங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா முட்டை. இதில் வந்து மஞ்சள் கரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை அதிகரிக்கும் பண்பு இருக்குது. முட்டை ரொம்ப நல்ல விஷயம் தான், சத்துக்கள் நிறைய இருக்குது. கொழுப்பு நிறைய உள்ளவங்க மஞ்சள் கரு கம்மியாக சாப்பிடுங்க. மற்றவங்க முழு முட்டையை கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அளவாக சாப்பிடுங்க. அளவுக்கு மிஞ்சி போகும்போது உடல் சூடு அதிகமாகி தேவையில்லாத வயிற்று கோளாறு, கேஸ் தொந்தரவு இருக்குது இல்லையா, இது கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப பார்த்து சாப்பிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தர்பூசணி பழமாகட்டும், இல்லை வெள்ளரிக்காய் பழமாகட்டும், தண்ணி நிறைய குடிக்கிறதாகட்டும், இளநீர் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது தலையில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. உங்களுக்கு உடல் சூடு பிரச்சனையால் அவதியாக இருக்கா, என்ன பிரச்சனை அப்படி ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.